Hi friends, welcome to Ramya village vlogs. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோவில் பார்க்க போகிறோன்னா, நம்ம தோட்டத்தையும் நெல் பயிரும் தாங்க பார்த்துக்கிட்டே ஒரு சில வார்த்தைகள் நம்ம பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது நம்ம கிராமத்தில் இருந்துக்கிட்டு வருமானமே இல்லைன்னாலும் சரி, கொஞ்சம் வருமானம் வர்றதை வச்சும் நம்ம எப்படி ரன் பண்ணுறதுங்கிறத, ஃபேமிலியை எப்படி ரன் பண்ணுறங்கிறதையும் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு தெரிஞ்ச கொஞ்சம் டிப்ஸை சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். என்னென்னா, நம்ம வந்து ஒரு காய்கறி வாங்கணுன்னாலும் வந்து இன்றைக்கி காய்கறி விற்கிற விலைவாசிக்கு வந்து கடையில் வாங்கணுன்னா ரொம்ப கஷ்டம்தான். நான் வந்து காய்கறின்னு ஒன்று வாங்கணுன்னா வந்து என்ன வெளியில் வாங்குவேன்னா, வெங்காயமும் தக்காளி மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ் வாங்குவேன் கடையில். மற்றபடி ஏதாவது ஒரு காயை வச்சு நம்ம வீட்டில் இருக்கிற காய்கறியை வச்சு டெய்லியும் சாம்பாருக்கோ இல்லைன்னா ரசம் வச்சு ஒரு பொரியலுக்கோ எதுக்காவது இது பண்ணுவேன். அதுக்கு வந்து ஒரு ரெண்டு மூணு மரம் நம்ம வீட்டில் இருந்தாலே போதும் ஃப்ரெண்ட்ஸ். என்னென்னா ஒரு ரெண்டு மரம் வாழை மரம், ரெண்டு முருங்கை மரம், ஏதாவது கீரை இலை தழை ஏதாவது நம்ம வீட்டில் போட்டுட்டோம்னாலே ஓரளவு வாழை மரம் இருந்துச்சுன்னா வாழைக்காயும் யூஸ் பண்ணுறோம், தண்டும் யூஸ் பண்ணுறோம், அதெல்லாம் ரொம்ப நல்லது. அப்புறம் முருங்கை மரத்துலேயும் நான் வந்து முருங்கைக்கீரையும் சாம்பார் வைப்பேன், முருங்கை காய் பறித்து சாம்பார் வைப்பேன். அப்படிங்கையில் வந்து நமக்கு வெளியில் காய் வாங்க வேண்டிய அவசியமே இருக்காது. இதில் ஒரு நாள் ஒவ்வொரு காயும் ஒவ்வொரு நாளைக்கு போட்டு செஞ்சு சாப்பிட்டோம்னா வந்து நமக்கு போர் அடிக்காதுங்க. ஏன்னா ஒரே காயை சாப்பிட்டுட்டு இருந்தோன்னா போர் அடிக்கும். ஒரு நாளைக்கு கத்திரிக்காய், ஒரு நாளைக்கு முருங்கைக்காய் சாம்பார், ஒரு நாளைக்கு கத்திரிக்காய் பொரியல், ஒரு நாளைக்கு வெண்டைக்காய், இப்படி முருங்கைக்காய் பொரியல், முருங்கைக்காய் முருங்கைக்கீரை பொரியல், அது மாதிரி வெரைட்டி வெரைட்டியாக வந்து செய்யலாம். நம்ம வந்து கிராமத்தில் இருக்கிறதுனால வந்து பெரும்பாலும் வந்து காய் வாங்குறது, காய் இவ்வளோ காய் விலை விற்கிதா அப்படின்னு நினப்பாங்க. அதனால சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நானும் அப்படி தான் மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கேன். நான் வந்து பெரும்பாலும் வந்து கடையில் காயே வாங்க மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏதாவது விசேஷ நாள் அப்படின்னா ஏதாவது தான் வாங்குவேன் ஃப்ரெண்ட்ஸ். மற்றபடி வந்து நான் வீட்டில் யூஸ் பண்ணுற விளையிற காயை வச்சே ஓட்டிடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கத்திரிக்காய் க கத்திரிக்காய் நான் பெரும்பாலும் வந்து வீட்டு யூஸ்க்கு கொஞ்சம் வச்சுக்கிட்டு மிச்சத்தை வந்து ஒரு ரெண்டு கிலோ மூணு கிலோ காய்க்கும் ஃப்ரெண்ட்ஸ். அங்கிட்டு பக்கத்தில் பக்கத்து வீட்டுக்காரவங்க கேட்டாங்கன்னா கொடுத்துட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் நெல் பயிரையும் பார்க்கலாம் வாங்க. நெல் பயிரிலையும் வந்து ஓரளவு நல்ல பறிச்சல் வந்து இனிமேல் அறுவடை டயத்தில். ஆனால் நல்லா மழை பெய்யுது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தான் இது நாள் வரையும் வெயில் அடித்து ரொம்ப தண்ணி இல்லாமல் கூட காஞ்சிச்சு. ஆனால் இப்போ தான் மழை பெய்யுது பாருங்கள். ஆனால் மழை வந்து அறுக்க போகிற டயத்தில் பெய்யுது. பரவாயில்ல, ஏதோ வெயில் காலத்தில் பெய்யுதுன்னு நினச்சிக்க வேண்டியதான் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இது நல்ல நெல்லுக்கும் கொஞ்சம் ஈரம் வருது. எங்களுக்கு மழை பெய்கிறதுனால கொஞ்சம் நல்லதாக இருக்குது.
அப்புறம் இன்னும் வந்து நமக்கு வருமானமே இல்லைனாலும் இந்த காய்கறி வாங்குறதுலேயே வந்து ஒரு செலவாயிடுது நமக்கு வந்து ஃபேமிலியில் வந்து பெரும்பாலும் காய்கறி வாங்கி சமைச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப செலவாயிடுது. ஓரளவு நம்ம யூ நம்ம வீட்டு யூஸுக்கு வந்து ஒரு வய ரெண்டு வய ஏதோ நட்டுக்கிட்டோம்னா வந்து நமக்கு அரிசியும் வந்து நம்மளே வேக வச்சு அரைச்சி பயன்படுத்திக்கலாம். அது வந்து நம்ம கடையில் வாங்கினோன்னா இப்போல்லாம் வந்து ஒரு பையரிசி வாங்கணுன்னாலே வந்து ரொம்ப அதிகமாக தான் ஃப்ரெண்ட்ஸ் விலை விற்கிது. ரேஷன் அரிசியும் வாங்கி நான் இட்லிக்கு இதுக்கெல்லாம் ரேஷன் அரிசி போட்டுக்குவேன். அப்புறம் நல்ல இந்த குண்டரிசி வந்து ரேஷனுக்கு இட்லிக்கு போட்டுக்குவேன். நீட்டரிசி வந்து கொஞ்சம் சமைச்சிக்கலாம், ஒரு நேரம் சமைச்சிக்கலாம். நாய்க்கு சமைக்கணும், மாட்டுக்கு கஞ்சிக்கு சமைக்கணும். அதனால் எனக்கு ரேஷன் அரிசி கொஞ்சம் யூஸ் பண்ணிக்குவேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வீட்டு நெல் கொஞ்சம் வீட்டு யூஸுக்கும் வச்சுக்குவேன் நான். அப்படிங்கையில் கொஞ்சம் நமக்கு வந்து வருமானம் இல்லைன்னாலும் ஏதோ இதை வச்சு நம்ம வீட்டு இதை வச்சு கொஞ்சம் கொஞ்சம் நம்ம வந்து ரன் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். காய்கறிக்கும் அது மாதிரி பயன்படுத்திக்கலாம். அதே மாதிரி கீரை வகைகள் ஏதாவது மழை நாளையில் வெயில் நாளையில் வந்து கீரை வகைகள் கொஞ்சம் போட்டுக்கிட்டோன்னா நமக்கும் கொஞ்சம் பயனாக இருக்கும். கீரையெல்லாம் வந்து நல்லது தானே. அதுவும் கீரையிலே வந்து முருங்கைக்கீரையெல்லாம் நிறைய வீட்டில் வந்து ஒரு முருங்கை மரமாவது வைங்க ஃப்ரெண்ட்ஸ். முருங்கை மரம், வாழை மரம் இதெல்லாம் வச்சு நல்லா பயன்படுத்தி பார்த்துட்டு எப்படின்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓரளவு எனக்கு தெரிஞ்ச டிப்ஸை சொன்னேன் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து உங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பயனுள்ளதாக இருந்துச்சா என்னென்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நிறைய வியூவர்ஸ் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ளீஸ் ப்ளீஸ் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் முடிஞ்ச அளவுக்கு கிராமத்தில் இருந்துட்டு என்னால் முடிஞ்ச அளவு எனக்கு தெரிஞ்ச டிப்ஸோ எனக்கு தெரிஞ்ச வீடியோவோ போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் எனக்கு வந்து டெய்லரிங்லேயும் கொஞ்சம் ஆர்வம் இருக்குது. அந்த அதுலேயும் முடிஞ்ச அளவு வீடியோ போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். டெய்லரிங் எப்படி பண்ணுறது என்னென்னு அதையும் வீடியோவாக போடுறேன், தொடர்ந்து போட்டுட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். எதையாவது எதா எந்த வீடியோவாவது விவசாயத்தை பற்றியும் டெய்லரிங் வீடியோவும் போட்டுக்கிட்டே இருக்கேன். ஏதாவது என்னால் முடிஞ்சது போட்டுட்ருக்கேன். சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோவில் என் ஃபேமிலியில் எத்தனை பேர் இருக்கோம், யார் யார் இருக்கோம் என்னென்னு அதை பற்றி ஒரு இன்ட்ரோ கொடுக்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வந்து விவசாயத்தையே காட்டிகிட்டு இருக்கோன்னு உங்களுக்கும் கொஞ்சம் போர் அடிச்சிடும். என் ஃபேமிலியில் யார் யார் இருக்கோம், எத்தனை குழந்தைங்க என்னென்னு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ளீஸ் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு கிராமத்து கிராமத்துலேருந்து நான் எனக்கு தெரிஞ்ச வீடியோ போடுறேன். Thank you.